ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து உளுந்து வடை பார்க்க போகிறோம். உளுந்து வடையில் இனிப்பு வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அரை கிலோ உளுந்தில் வந்து சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 3 சின்ன வெங்காயம். அது போட்டால் வந்து எண்ணெய் இழுக்காதுன்னு சொன்னாங்க. அதனால் அதுவும் போட்டு நல்லா உரல்ல ஆட்டிக்கணும். உரல்ல ஆட்டும் போது நல்லா மாவு புசு புசுன்னு நல்லா பொங்கி வரும். சூப்பராக இருக்கும். நம்ம கிரைண்டரில் ஆட்டுறதை விடவும் மிக்சியில் ஆட்டுறதை விடவும் இதில் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். உளுந்து ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லதுன்றதுனால இங்கே வில்லேஜெல்லாம் இதுதான் ஸ்நாக்ஸ். வாரத்துக்கு ஒரு டைமாவது இந்த மாதிரி செஞ்சுருவாங்க. வீட்டுக்கு யாராவது சொந்தக்கார் வந்தாங்கன்னா கூட கடையெல்லாம் போய் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு இருக்க மாட்டாங்க. உடனே ஏதாவது பருப்பு ஊற வச்சு வடையோ போண்டாவோ இல்லை இனிப்பு வடையோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சுட்டுருவாங்க. இப்போ செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் வந்து சூடு பண்ணி வச்சுருக்காங்க. அது சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து ஆட்டி வச்சுருக்கிற உளுந்தை வந்து தட்டி தட்டி அதில் போடணும். இது இனிப்பு வடைன்றதுனால திருப்பி விடணும், அடியில் பிடிச்சிக்கும். அதுக்குன்னே ஒரு கம்பி வச்சுருப்பாங்க, பலகாரம் சுடுற கம்பின்ட்டு. அந்த கம்பியில் திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வரணும். செவந்து வந்ததுக்கப்புறம் அது வெந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃப்ளேமை வந்து ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது, சிம்மில் தான் வச்சு வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா ஃபுல்லாக உள்ளெல்லாம் வெந்து வரும். இப்போ அதிரசம் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? செம்ம டேஸ்டியாக இருக்கும். சின்ன பசங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். இது ஸ்கூலுக்கெலாம் ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து விடலாம். 1 வீக் கூட நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. ஏன்னா அது சர்க்கரை போட்டிருக்கோம்ல, அதனால் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்து ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லது. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.